போட்டித் தேர்வுக்கு படித்துக் கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஜியாகிரபி கிளாஸில் போக்குவரத்து மற்றும் தகவல் தொடர்பு அப்படிங்கிற நம்ம டாபிக் பார்த்தோம். அதில் வந்து போக்குவரத்தில் மூன்று வகையாக போக்குவரத்து இருக்குது. அதாவது நிலவழி போக்குவரத்து, நீர்வழி போக்குவரத்து, அப்புறம் வான்வழி போக்குவரத்து. அப்போ நிலவழி போக்குவரத்தில் உள்ள போக்குவரத்து என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாலை வழி போக்குவரத்து, முதன்மையான போக்குவரத்து சாலை வழி போக்குவரத்து, அப்புறம் ரயில் வழி போக்குவரத்து, அப்புறம் குழாய் வழி போக்குவரத்து. இதில் முதல் டாபிக்கான நிலவழி போக்குவரத்துல சாலை வழி போக்குவரத்து பார்த்தோம். அந்த நோட்ஸ் நீங்களாம் பார்த்துருப்பீங்க, எடுத்திருப்பீங்க, புரியுதுங்களா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இப்போ அடுத்து வந்து நம்ம நிலவழி போக்குவரத்துல ரெண்டாவது டாபிக்கான ரயில் வழி போக்குவரத்து பார்க்க போகிறோம். ரயில் வழி போக்குவரத்து தான் குறிப்பாக போக்குவரத்து மற்றும் தகவல் தொடர்பு அப்படிங்கிற டாபிக்லேயே முக்கியமான ஒரு டாபிக், அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். அது பிசியாக இருக்கலாம், எஸ்ஐயாக இருக்கலாம், group four, group one, group two, எந்த ஒரு டா இது சப்ஜெக்டாக இருந்தாலும் எஸ்எஸ்சியாக இருக்கலாம், இல்லை ரயில்வேவாக இருக்கலாம், எல்லாமே வந்து ரயில் வழி போக்குவரத்து அப்படிங்கிற டாபிக்ல இருந்து கம்பல்சரியாக கொஸ்டின் வந்துடும். இப்போ நம்ம அதுக்கான நோட்ஸ் வந்து குரூப் ஒன் லெவலில் தான் கொடுத்துருக்கோம். அதை நம்ம வந்து பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். நோட்ஸ் வந்து ரன்னிங் நோட்ஸ் எழுதுகிறவங்க எடுத்துக்கோங்க, இல்லை நீங்கள் வந்து கிளாஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கிறதுனால எடுத்துக்கோங்க. ரயில் வழி போக்குவரத்து, ரயில் வந்து சின்ன வயசுலேருந்து எல்லாருமே பார்த்துருப்போம். தூரமாக வரும், சல்லுன்னு போயிடும், தண்டவாளம் இப்படி தான் இருக்கும், அந்த மாதிரி நம்ம பார்த்து பழகியிருப்போம். ரயிலை பார்த்தாவே டாட்டா காட்டுவோம், இந்த மாதிரி செயல்கள்லாம் செஞ்சுருப்போம். இப்போ ரயில்லே பார்த்தீங்கன்னா ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் ஒரு ஒரு ரயில் எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து நிறைய பெட்டிகள் இருக்கும். ஒரு சாதாரண ஒரு நூற்றி பத்து ரூபா கொடுத்து போகிறாலும் அந்த ட்ரெயினில் தான் போகிறாங்க, ஆயிரம் ரூபா கொடுத்து போகிறாலும் அதே ட்ரெயினில் தான் போகிறாங்க. ஏறக்கூடிய இடம் ஒன்று தான், சேரக்கூடிய இடமும் ஒன்று தான். ஆனால் நூற்றி பத்து ரூபா கொடுத்து அடிச்சு பிடிச்சிட்டு போகிறவங்களும் போகிறாங்க, ஆயிரம் ரூபா கொடுத்து ஏசியில் சொகுசாக படுத்துட்டு போகிறவங்களும் போகிறாங்க. இதுதான் ரயில்வேயில் உள்ள மிகப்பெரிய ஒரு இது, புரியுதுங்களா? சாதாரண மனுஷனும் ரயில்வேல போகிறான், மிகப்பெரிய வசதி வாய்ப்பு படுத்தவர்களும் ரயில்வே போகிறாங்க. இப்போ ரயில்வே போக்குவரத்து, ரயில்வே போக்குவரத்து இந்திய ரயில்வே போக்குவரத்து அமைப்பு நாட்டினுடைய நாட்டினுடைய உள்நாட்டு போக்குவரத்திற்கான முக்கிய உயிர்நாடியாக அமைந்துள்ளது. இந்திய ரயில்வே போக்குவரத்துங்கிறது உள்நாட்டு போக்குவரத்துக்கு முக்கிய உயிர்நாடியாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. இந்திய தரைவழி போக்குவரத்து அமைப்பின் முதுகெலும்பாக கருதப்படுகிறது. இது மக்களை ஒன்றி ஒன்றிணைப்பதன் மூலம் தேசிய ஒருமைப்பாட்டை வளர்க்கிறது. மக்களை ஒன்றிணைப்பதன் மூலம் தேசிய ஒருமைப்பாட்டை வளர்க்கிறது. இப்போ மேக்சிமம் ஒரு ஸ்டேட்டுக்குள்ளார ஓடக்கூடிய, இப்போ நம்ம பஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், எஸ்இடிசி, டிஎன்எஸ்டிசின்னு சொல்லுவாங்க. இது வந்து அதர் ஸ்டேட்டுக்கு போகுமா அப்படின்னா குறைவுது, கொஞ்சம் ஒரு பகுதிக்கு போகலாம் அதர் ஸ்டேட்ல. ஆனால் ரயில்வே போக்குவரத்துங்கிறது அப்படி கிடையாது. இருபத்தெட்டு மாநிலம் இந்தியாவில் இருக்குது, எட்டு யூனியன் பிரதேசம் இருக்குன்னா அத்தனை பகுதிகளை ஒன்றிணைச்சு இணைக்கக்கூடியதுதான். அனைத்து பகுதி மக்கள், மலையாளம் பேசுறவங்க, ஹிந்தி பேசுறவங்க, ஒடிசி பேசுறவங்க, மராத்தி பேசுறவங்க, கன்னடம் பேசுறவங்க, தெலுங்கு பேசுறவங்க, இப்படி நிறைய மொழிப்பட்ட பேசக்கூடிய மக்களையும் சரி, நிறைய இனக்குழுக்களையும் சரி ஒன்றிணைக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரயில்வே போக்குவரத்து தான். அது வந்து ஒரு பஸ் போக்குவரத்து கிடையாது, ரயில்வே போக்குவரத்து மட்டும்தான் எல்லா மக்களையும் பலதரப்பட்ட மக்களையும் ஒன்றிணைக்கிறதுக்கு காரணமாக இருக்கு. இந்திய ரயில் போக்குவரத்து அமைப்பு ஆசியாவில் மிகப்பெரியதும் உலகளவில் இரண்டாவது பெரியதும் ஆகும். இந்திய ரயில்வே போக்குவரத்து, இந்தியன் ரயில்வே அப்படின்னு இருக்குன்னா நம்ம இன்ஜின்ல பார்த்துருப்போம், இந்தியன் ரயில்வேஸ் அப்படின்னு எழுதிருக்கோம். இந்தியன் ரயில்வேங்கிறது ஆசியாவிலே முதலிடத்திலையும் உலகத்திலிருந்து இரண்டாவது பெரியதும் ஆகும். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்திய ரயில் பாதையின் மொத்த நீளம் அறுபத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு கிலோமீட்டர் ஆகும். இவ்வமைப்பு ஏழாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது ரயில் நிலையங்களை உள்ளடக்கியது. எத்தனை ரயில்வே ஸ்டேஷன் இந்தியாவில் இருக்குன்னா ஏழாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது ரயில்வே ஸ்டேஷன் இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்தது ரயில் போக்குவரத்து மும்பைக்கும் தானேக்கும் இடையே முதன் முதலில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ரயில் போக்குவரத்து எங்க தொடங்குறாங்க பார்த்தீங்கன்னா மும்பைக்கும் தானேக்கும் இடைப்பட்ட பகுதியில தான் முதன் முதல்ல தொடங்குறாங்க. இது நம்ம சிந்து சமவெளி நாகரிக காலத்திலே படிச்சிருப்போம். மும்பை டு தானே இடையே ரயில் போக்குவரத்து கட்டமைப்புக்கு செங்கற் சர்க்கிள் கண்டுபிடிக்கப்பட்டது, சுட்ட செங்கற் சர்க்கிள் கண்டு கண்டறியப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருப்போம். ரயில் போக்குவரத்து மும்பைக்கும் தானேவுக்கும் இடையே முதன் முதலில் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வரை நாற்பத்தி ரெண்டு ரயில் போக்குவரத்து தொகுதிகள் முப்பத்தி ஏழு தனியார் நிறுவனங்களால் நிர்வகிக்கப்பட்டன. ஒரு படத்துல அழகா மணிவண்ணன் சார் சொல்லுவார், ஒடியா பேசாம இந்த ரயில் வண்டியே வாங்கி போடலாம் அப்படிம்பாரு. அதுக்கு அரு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி சொல்லுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சார் அதெல்லாம் சென்ட்ரல் விஷயம் விவகாரம் அப்படிம்பாங்க. அதுக்கு மணிவண்ணன் சார் சொல்லுவார், என்னையா ஸ்டேட்டு சென்ட்ரலு எல்லாத்தையும் ஒரு நாள் வாங்கி தனியார் தான் விற்க போகிறான், அதை நானே வந்து வாங்கி வெடிமுத்து வேக வண்டின்னு வச்சு பேர் விட்டுற போகிறேன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து தனியார் மயமாக மா மாற்றிக்கிட்டு இருக்காங்க. பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாத்தையுமே தனியார் நிறுவனமாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதில் குறிப்பாக வந்து ரயில்வேயும் இனிமேல் மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ரயில்வே பட்ஜெட் பொது பட்ஜெட்லேருந்து பிரிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தஞ்சு டூ. தற்போது ரயில்வே பட்ஜெட் பொது பட்ஜெட்டுடன் ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினேழில் இணைக்கப்பட்டது. ரயில்வே பட்ஜெட் வந்து பொது பட்ஜெட்டுடன் இணைக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினேழில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணாம் ஆண்டு அனைத்தும் தேசியமயமாக்கப்பட்டு இந்திய ரயில்வே என ஒருங்கிப்பட்டது. அப்ப ஒரு இன்ஜின்ல நம்ம பார்த்திருப்போம் அடிக்கடி இந்தியன் ரயில்வேஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இந்தியன் இந்தியன் ரயில்வேஸ் அப்படிங்கிறது மொத்தமா எப்போ ஒருங்கிணைக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு. சுதந்திர இந்தியாவில் ரயில்வே பட்ஜெட்டை முதன் முதலில் தாக்கல் செய்தவர் ஜான் மாத்தாய்.
சுதந்திர இந்தியாவில் முதன் முதலில் ரயில்வேக்குன்னு ஒரு பட்ஜெட்டு அப்படின்னு ஒதுக்கணும்னு கொண்டு வந்தவர் யார் பார்த்தீங்கன்னா ஜான் மாத்தாய். முதல் பெண் ரயில்வே அமைச்சர் மம்தா பானர்ஜி. ரயில்வே ஊழியர்களுக்கான ரெண்டாயிரத்தி பதினாறில் ரயில்வே அமைச்சர் சுரேஷ் பிரபுவால் நிவாரன் போர்ட்டல் தொடங்கப்பட்டது. ரயில்வே ஊழியர்களுக்குன்னு ஒரு போர்ட்டல் வெப்சைட் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நிவாரன் போர்ட்டல். யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைச்சர் சுரேஷ் பிரபுவால். இவர் ரயில்வே அமைச்சர். எந்த வருடம்னா ரெண்டாயிரத்தி பதினாறு. ரெண்டாயிரத்தி பதினாறுல ரயில்வே அமைச்சர் சுரேஷ் பிரபுவால் தொடங்கப்பட்டதான் நிவாரன் போர்ட்டல். இது யாருக்காக தொடங்கப்பட்டது? ரயில்வே ஊழியர்களுக்காக தொடங்கப்பட்டது. இந்தியாவின் முதல் மெட்ரோ ரயில் கொல்கத்தா மெட்ரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. மெட்ரோ இந்தியாவின் முதல் மெட்ரோ கொல்கத்தா மெட்ரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. நீளமான நடைபாதை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உலகத்தில் உலகில் பார்த்தீங்கன்னா காரக்பூர், மேற்கு வங்காளம். பிளாட்ஃபார்ம் வந்து நீளமா பிளாட்ஃபார்ம் நீளமா இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காரக்பூர், மேற்கு வங்காளம். தமிழகத்தின் முதல் ரயில்வே தடம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் சென்னை முதல் அரக்கோணம் வரை இயக்கப்பட்டது. தமிழகத்தின் முதல் தமிழக தலை தமிழ்நாட்டில் முதல் முதல்ல எப்போ கொண்டு வராங்க பார்த்தீங்கன்னா சென்னையிலிருந்து அரக்கோணம் வரையில் கொண்டு வரப்பட்ட ரயில்வே தடம் தான் முதல் முதல்ல தமிழகத்தில் கொண்டு வரப்பட்டது. இந்திய ரயில்வே பதினேழு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. தற்போது பதினெட்டு மண்டலங்களாக ஆக்கியிருக்காங்க. விசாகப்பட்டினத்தை ஒரு மண்டலமாக வச்சு தலைமையிடமாக வச்சு அதை கொண்டு வந்திருக்காங்க. ஜீவன் ரேகா எக்ஸ்பிரஸ், அதாவது லைஃப் லைன் எக்ஸ்பிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் இயக்கப்படுகிறது. ஜீவன் ரேகா எக்ஸ்பிரஸ், அதாவது லைஃப் லைன் எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லுவாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் இயக்கப்படுகிறது. டிரான்ஸ் சைபீரியன் ரயில் பாதை கண்டங்களுக்கு இடையேயான ஒரு இருப்பு பாதையாகும். டிரான்ஸ் சைபீரியன், அதாவது டிரான்ஸ் சைபீரியன் ரயில் பாதை கண்டங்களுக்கு ஒரு கண்டத்திலிருந்து இன்னொரு கண்டத்துக்கு போகக்கூடிய ரயில் இருப்பு பாதை எங்கன்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ் சைபீரியன் ரயில் இருப்பு பாதை. இது ரஷ்யாவின் பால்டிக் கடற்கரையில் அமைந்துள்ள லெனின்கிராட், ரஷ்யாவின் பால்டிக் கடற்கரையில் அமைந்துள்ள லெனின்கிராட் என்ற இடத்தினை பசிபிக் கடற்கரை பகுதியில் அமைந்துள்ள விளாடிவாஸ்டாக் என்ற இடத்துடன் இணைக்கிறது. ரஷ்யாவில் வந்து பசிபிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய பகுதிகளை இணைக்குது. ஒரு கண்டத்திலிருந்து இன்னொரு கண்டத்தை இணைக்குது. டிரான்ஸ் ஆசிய ரயில் ஆசிய ரயில் போக்குவரத்து சிங்கப்பூரினை இருபத்தி ஆறு நாடுகளின் வழியாக பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள துருக்கியின் இஸ்தான்புல் பகுதியுடன் இணைக்கிறது. துருக்கியின் இஸ்தான்புல் பகுதியுடன் இணைக்கிறது. இந்தியாவின் ரயில் போக்குவரத்து அமைப்பானது ஆசியா கண்டத்திலேயே மிகப்பெரியது, மேலும் உலகில் இரண்டாவது இடத்தை வகிக்கின்றது. இந்தியாவின் ரயில் போக்குவரத்து அமைப்பானது ஆசியா கண்டத்திலே மிகப்பெரியது, மேலும் உலகில் இது ஏற்கனவே பார்த்த பாயிண்ட் தான். ஆசியா கண்டத்திலே மிகப்பெரிய ஒரு ரயில்வே. இந்தியா உலகளவில் எடுத்துக்கிட்டோம்னா இந்திய ரயில்வே வந்து இரண்டாவது பெரியது. இந்திய ரயில் போக்குவரத்து துறையானது உலகளவில் ஐக்கிய அமெரிக்க நாடுகள், ரஷ்யா மற்றும் சீனாவுக்கு அடுத்து நான்காவது இடத்தையும் வகிக்கிறது. நான்காவது இடத்தை வகிக்கிறது.
அடுத்து முதல் நீராவி ரயில் மும்பைக்கு முதல் நீராவி ரயில் மும்பைக்கும் தானேவுக்கும் இடையே ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு முப்பத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்திற்கு அமைக்கப்பட்டது. முப்பத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்திற்கு அமைக்கப்பட்டது. போபால் சதாப்தி ரயில் இந்தியாவிலேயே அதிவிரைவு ரயில் ஆகும். போபால் டு சதாப்தி உள்ள ரயில் இந்தியாவிலேயே அதிவிரைவு ரயில் ஆகும். இது மணிக்கு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் போபால் சந்திப்பு டு புதுடெல்லி இடையே செல்கிறது. போபால் சந்திப்பு டு புதுடெல்லி இடையே செல்கிறது நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னில் ரயில்வேயானது இந்தியன் ரயில்வே என்ற அதற்கு அடுத்தாற்போல் மேற்கத்திய ரயில்வே நீளமான ரயில் பாதையை கொண்டுள்ளது. நீளமான ரயில் பாதையை கொண்டுள்ளது. அடுத்து இப்போ ரயில்வே ட்ராக் இருக்குன்னா அந்த ரயில்வே ட்ராக் அடிப்படையில் வந்து பல வகையாக பிரிப்பாங்க. புரியுதுங்களா? ரயில்வே ட்ராக் இப்படி இருக்குன்னா அந்த ட்ராக் அடிப்படையில் பல வகையாக பிரிப்பாங்க. என்னென்ன பிரிப்பாங்க? அகலப்பாதை, மீட்டர் பாதை, குறுகிய பாதை, குறுகிய தூக்கு பாதை. இதுதான் நமக்கு கொஷின். கொஷின் ஏரியா இங்கே தான். இந்த சைடு அகலப்பாதை கொடுத்துட்டு அதை பாயிண்ட் என்னன்னு கேட்கலாம். குறுகிய பாதைன்னு கொடுத்து பாயிண்ட் என்னன்னு கேட்கலாம். தூக்கு பாதைன்னு கொடுத்து பொறுத்துக்கு அப்படின்னு கேட்கலாம். அகலப்பாதைனா one point six seven six metre, ஒன்று புள்ளி ஆறு மீட்டர் அப்ராக்சிமேட்லி. அடுத்து மீட்டர் பாதை one point zero zero metre அகலம். குறுகிய பாதை zero point seven six two metre அகலம். அடுத்து குறுகிய தூக்கு பாதை zero point six one zero அகலம் ஆகியவை ஆகும். இது பொறுத்திகளை கேட்கலாம், ரயில்வேல கேட்கலாம், எஸ்எஸ்சியில் கேட்கலாம், குரூப் டூ குரூப் ஒன்ல அழகாக கேட்கலாம். நல்ல ஒரு கொஷின், புரியுங்களா? இந்தியாவின் முதல் புறநகர் ரயில்வே போக்குவரத்து சூப்பர்பான் ரயில்வே ஸ்டேஷன். புறநகர் ரயில்வே போக்குவரத்து மும்பையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தொடங்கப்பட்டது. அப்போ ஒரு சிட்டிக்குள்ளார ஓடக்கூடிய புறநகர் போக்குவரத்து, அது அந்த சிட்டியிலிருந்து மற்ற பகுதியில் இணைக்கக்கூடிய போக்குவரத்தை இணைக்கக்கூடியது புறநகர் ரயில்வே நிலையம் சொல்லுவோம், சூப்பர்பான் ரயில்வே ஸ்டேஷன். அது வந்து எங்க கொண்டு வராங்க? மும்பையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் கொண்டு வராங்க. சென்னை நகரம் மெட்ரோ ரயில் சேவை கொண்ட ஆறாவது நகரமாகும். சென்னை நகரம் மெட்ரோ ரயில் சேவை கொண்ட ஆறாவது நகரமாகும். காத்திமான் அதிவிரைவு வண்டி இந்தியாவின் மிக அதிவேக ரயில் வண்டி ஆகும். காத்திமான் எக்ஸ்பிரஸ் எக்ஸ்பிரஸ் சொல்லுவாங்க. காத்திமான் அதிவிரைவு வண்டி இந்தியாவின் மிக அதிவேக ரயில் வண்டி ஆகும். இந்த ரயில் வண்டி புதுடெல்லியையும் ஆக்ராவையும் இணைக்கிறது. இந்த ரயில் வண்டி புதுடெல்லியும் ஆக்ராவையும் இணைக்கிறது. இது நூத்தி அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்து மேற்கூறிய இரு நகரங்களுக்கு இடையேயான இருநூறு கிலோமீட்டர் தொலைவு நூத்தி ஐந்து நிமிடங்களில் கடக்கிறது. இருநூறு கிலோமீட்டர் தொலைவை நூத்தி ஐந்து நிமிடங்கள் கடக்கிறதுங்கிறாங்க. அடுத்து புறநகர் ரயில் போக்குவரத்து சூப்பர்மான் ரயில்வே ஸ்டேஷன் அப்படிங்கிற டிரான்ஸ்போர்ட்டை பத்தி பார்க்க போறோம். சூப்பர்மான் ரயில் டிரான்ஸ்போர்ட் மும்பை, சென்னை, கல்கத்தா மற்றும் டெல்லி ஆகிய பெருநகரங்களில் புறநகர் ரயில் போக்குவரத்திற்கென தனியாக ரயில் பாதைகள் உள்ளன. மெட்ரோ ரயில் என்பது உயரத்தில் அமைக்கப்பட்ட ரயில் பாதையில் செல்பவை. மெட்ரோ ரயில்கள் மைய அரசால் நிர்வகிக்கப்படும். மெட்ரோ ரயில், மெட்ரோ பத்தி குரூப் ஒன் குரூப் டூல கொஸ்டின் இல்லாமல் இருக்காது, புரியுதுங்களா? மெட்ரோ முதல் கட்ட நிகழ்வு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்பாங்க.
மெட்ரோ ரயில் என்பது உயரத்தில் அமைக்கப்பட்ட ரயில் பாதையில் செல்பவை. மெட்ரோ ரயில்கள் மைய அரசால் நிர்வகிக்கப்படும். இவை தெற்கு ரயில் மண்டலத்தால் இயக்கப்படுகிறது. South railway station, south zone சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஜோன் பதினேழு மண்டலங்கள் சொல்றாங்கல்ல, இப்போ தற்போது பதினெட்டு மண்டலம் ஆகிறாங்க. அதில் பதினேழு மண்டலத்தில் அதில் வந்து ஒரு மண்டலம் சவுத் ஜோன், தெற்கு மண்டலம். அதற்கு அதன் தலைமையிடம் சென்னை. எம்ஆர்டிஎஸ் என்பது தமிழ்நாட்டில் சென்னையில் அமைக்கப்பட்டுள்ள உயர் பகுதியில் அமைந்துள்ள ரயில் போக்குவரத்து ஆகும். எம்ஆர்டிஎஸ் ரயில் போக்குவரத்து ஆகும். தற்போது இச்சேவை பதினெட்டு ரயில் நிலையங்களோடு சென்னை கடற்கரை ரயில் நிலையங்களோடு சென்னை கடற்கரை ரயில் நிலையத்திலிருந்து வேளச்சேரி ரயில் நிலையம் வரையிலான இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரக்கு செயல்படுகிறது. சென்னை பீச் ஸ்டேஷன் சொல்லுவாங்க, சென்னை பீச் ஸ்டேஷன். அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து நம்ம ஃபோர்ட் வரும், ஃபோர்ட் வந்தால் பார்க் வரும், பார்க்குக்கு அப்புறம் அப்படியே இது சிந்தாரிப்பேட்டை, சிந்தாரிப்பேட்டைக்கு அப்புறம் சேப்பாக்கம், சேத்தா சேப்பாத்துக்கு அப்புறம் ட்ரிப்ளிகேடு பூ பூங்கா பார்க் வந்துட்டோம்னா பார்க்கில் இப்படி பிரிஞ்சோம்னா நம்ம தாம்பரம் போகிற லைன். இதில் இந்த சைடு பிரிஞ்சோம்னா மேலே பிரிட்ஜ் மேலே ஏறி பிரிஞ்சோம்னா நம்ம சிந்தாரிப்பேட்டை, அப்படியே சேப்பாக்கம், அடுத்து ட்ரிப்ளிகேனு, அப்படி நம்ம வரிசையாக வந்தோம்னா வேளச்சேரி வரலும் போகும் இருபத்தஞ்சு கிலோமீட்டர். இந்திய ரயில்வே துறை பதினேழு ரயில்வே மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்திய ரயில்வே துறை பதினேழு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. தற்போது பதினெட்டு மண்டலங்களாக சொல்லுவாங்க. அடுத்து மண்டலங்கள், என்னென்ன மண்டலங்கள் எங்கன்னு பார்ப்போம். வடக்கு ரயில்வே எப்படி இருக்குன்னா நார்த்து, சவுத்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு. வடக்கு ரயில்வே தலைமையம் புதுடெல்லி. வடமேற்கு ரயில்வே ஜெய்ப்பூர் இங்க. வட மத்திய ரயில்வே இங்க அலகாபாத். அடுத்து வடகிழக்கு எல்லை ரயில்வே கவுகாத்தி இந்த பகுதி. கிழக்கு ரயில்வே கல்கத்தா இங்க. அடுத்து கிழக்கு கடற்கரை ரயில்வே புவனேஸ்வர் இந்த பகுதி, புவனேஸ்வர் ஒடிசா கிட்ட. கிழக்கு மத்திய ரயில்வே, கிழக்கு மத்திய ரயில்வே இந்த இடத்துல ஹசிப்பூர். மேற்கு மத்திய ரயில்வே, மேற்கு மத்திய ரயில்வே ஜபல்பூர். மத்திய ரயில்வே சத்ரபதி சிவாஜி இந்த இடத்துல மத்திய ரயில்வேன்னு சொல்லுவாங்க, இந்த இடத்துல மும்பை. மேற்கு ரயில்வே சத்ரபதி சிவாஜி மும்பை இங்க இந்த நடுப்பகுதி, புரியுதுங்களா? அடுத்து நார்த்து, சவுத்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு. தெற்கு ரயில்வே நம்ம சென்னை. அடுத்து தென் மத்திய ரயில்வே செகந்திராபாத், ஹைதராபாத்னு சொல்லுவாங்க, தென் மத்திய ரயில்வே. தென்கிழக்கு ரயில்வே இந்த இடத்துல கல்கத்தா, இந்த இடத்துலையும் கல்கத்தா தான் வரும். அடுத்து தென்மேற்கு ரயில்வே, தென்மேற்கு ரயில்வே இங்கே கல்கத்தான்னு கொடுத்துருக்காங்க, தென் மேற்கு ரயில்வே. அடுத்து தென் கிழக்கு மத்திய ரயில்வே ஹூப்ளி, கொங்கன் ரயில்வே நவி மும்பை இந்த இடத்துல. தெற்கு கடற்கரை ரயில்வே விசாகப்பட்டினம், புதுசாக பதினெட்டாவது ரயில்வே நிலையமா சேர்த்துருக்காங்க விசாகப்பட்டினத்தை.
கொங்கன் ரயில்வே ரயில்வே துறையின் முக்கிய சாதனைகளில் ஒன்றான கொங்கன் ரயில்வே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. கொங்கன் ரயில்வே எப்போ அமைச்சாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. இது மகாராஷ்டிராவில் உள்ள ரோக்காவிற்கும் கர்நாடகாவில் உள்ள மங்களூருக்கும் இடைப்பட்ட எழுநூத்தி அறுபது கிலோமீட்டர் நீளத்தை இணைக்கிறது. ரோக்காவிற்கும் மங்களூருக்கும் இடையே எழுநூத்தி அறுபது கிலோமீட்டர் நீளத்தை அமைக்கிறது. கொங்கன் ரயில்வே பொறியியல் துறையின் அதிசயமாக கருதப்படுகிறது. கொங்கன் ரயில்வேங்கிறது பொறியியல் துறையின் அதிசயமாக கருதப்படுகிறது. இந்த ரயில்வே அதன் பாதையில் நூத்தி நாற்பத்தி ஆறு ஆறுகள் மற்றும் சிற்றுவாடைகளையும் சுமார் ரெண்டாயிரம் பாலங்களையும் எழுபத்தி மூணு சுரங்கப்பாதைகளையும் கடந்து செல்கிறது. எழுபத்தி மூணு சுரங்கப்பாதைகளையும் கடந்து செல்கிறது. ஆசியாவின் மிக நீளமான ஆறு புள்ளி நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் நீளம் கொண்ட சுரங்கப்பாதை இவ்வழியில் அமைந்துள்ளது. இவ்வழியில் அமைந்துள்ளது. மகாராஷ்டிரா, கோவா மற்றும் கர்நாடகா மாநிலங்கள் கூட்டு முயற்சியில் இந்த வழித்தடம் அமைக்கப்பட்டுள்ளது. எந்தெந்த மாநிலம்? மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா மாநிலங்களின் கூட்டு முயற்சியில் இந்த வழித்தடம் அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்து இந்தியாவின் ரயில்வே பாதைகள், அதுதான் நம்ம முன்னாடியே பார்த்தோம். அது எந்த வழி, ஓடும் தடம் எவ்வளவு கிலோமீட்டர், அகலப்பாதை one point six seven six, இது வந்து மீட்டர்ல வரும். இதே ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறுனா மில்லி மீட்டர்ல வரும். மீட்டர் பாதை ஆயிரம் மீட்டர், ஆயிரம் மில்லி மீட்டர். குறுகிய பாதை எழுநூத்தி அறுபது அறுபத்தி ரெண்டு மில்லி மீட்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா வழி ஐம்பத்தஞ்சாயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டு கிலோமீட்டர். மீட்டர் பாதை ஆறாயிரத்தி எட்நூத்தி ஒன்பது கிலோமீட்டர். குறுகிய பாதை ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு கிலோமீட்டர். ஓடும் தடம் எழுபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர். மீட்டர் அகலப்பாதை. மீட்டர் பாதை பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி இரநூத்தி பத்தொம்போது கிலோமீட்டர். அடுத்து குறுகிய பாதை வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு கிலோமீட்டர். மொத்த தடம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பது அகலப்பாதை, எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்று வந்து மீட்டர் பாதை, ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்று குறுகிய தொகுப்பு பாதை. மொத்தம் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு கிலோமீட்டர். அடுத்து ரயில் பெட்டி உற்பத்தி மையங்கள் எங்கெங்கெல்லாம் இந்த ரயில்வே வந்து பெட்டிகளை வந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உற்பத்தி மையம் அமைந்துள்ள இடம், உற்பத்தி செய்பவை. சித்ரஞ்சன் என்ஜின், சித்ரஞ்சன் அப்படிங்கிற இடத்துல வந்து நீராவி என்ஜின், மின் என்ஜின் தயாரிக்கிறாங்க. அடுத்து diesel engine Varanasi, diesel engine வாரணாசியில் தயாரிக்கிறாங்க. சக்கர அச்சு நிலையம், அந்த சக்கரத்தோட அச்சு நிலையத்தை எங்க பெங்களூர் சக்கர அச்சு. அடுத்து டீசல் உதிரி நிலையம் பாட்டியாலா டீசல் உதிரி பாகங்கள். ரயில் பெட்டி ஆர்சிஎஃப் கபூர்தலா பஞ்சாப் ரயில் பெட்டி அங்கே தயாரிக்கிறாங்க. ஒருங்கிணைந்த பெட்டி சென்னை பெட்டி இருப்பு அங்கே தயாரிக்கிறாங்க. ஒருங்கிணைந்த பெட்டி நிலையம் ஐசிஎஃப் சென்னை, நம்ம ஐசிஎஃப் பெரம்பூர் பக்கத்தில் கூட ஐசிஎஃப் பெட்டி இருப்பு. அடுத்து Bharat Earth Movers Limited, Bharat Earth Movers Limited Bangalore ரயில் பெட்டி, பெங்களூர் ரயில் பெட்டி. டாடா நகர், டாடா நகர் மீட்டர் பாதை நீராவி என்ஜின், மீட்டர் பாதை நீராவி என்ஜின். ரயில் சர்க்கரை ஆலை, ரயில் சர்க்க சக்கர ஆலை, ரயில் சக்கர ஆலை வந்து துர்காப்பூர் ரயில் சக்கரம், துர்காப்பூர் ரயில் சக்கரம்.
அடுத்தது பிலாய் பிலாய் ரயில் மற்றும் படுக்கை. ரயிலோட படுக்கை இருக்காங்களே, அந்த படுக்கை தயாரிக்கிறது பிலாய் பிலாய் வசதி பெட்டி. பெரம்பூர் பெரம்பூர் ரயில் பெட்டி தயாரிக்கிறாங்க. அடுத்து காஷ்மீர் பள்ளத்தாக்கில் உள்ள குவாசிகன் மற்றும் ஜம்மு பகுதியில் உள்ள பானிகால் இடையேயான ரயில் இருப்பு பாதை ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு திறக்கப்பட்டது. இந்த ரயில் பாதை பீர்பாஞ்சல் மலைத்தொடர் வழியே பதினோரு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் நீண்ட சுரங்கப்பாதையை கடந்து செல்கிறது. அப்ப நீண்ட சுரங்கப்பாதையை கடந்து செல்லக்கூடிய ரயில்வே ட்ராக் எங்க இருக்கு? காஷ்மீர் பள்ளத்தாக்கில் உள்ள குவாசிகான் மற்றும் ஜம்மு பகுதியில் உள்ள பானிகால் இடையேயான ரயில் இருப்பு பாதை ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு திறக்கப்பட்டது. இந்த ரயில் பாதை பீர்பாஞ்சல் மலைத்தொடர் வழியே பதினோரு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் சுரங்கப்பாதை, அந்த அந்த டனல் இருக்கும், அந்த டனலுக்குள்ளாரே போகும். புரியுதுங்களா? முக்கியமான ஒரு விஷயம். இந்தியன் மெட்ரோ ரயில் போக்குவரத்து. இந்தியாவில் எட்டு பெருநகரங்களில் மெட்ரோ ரயில் சேவை வழங்கப்படுகிறது. அவைகள் கொல்கத்தா மேற்கு வங்காள மாநிலம், சென்னை தமிழ்நாடு மாநிலம், புதுடெல்லி, பெங்களூர் கர்நாடகா மாநிலம், குர்கயோன் ஹரியானா மாநிலம், மும்பை மகாராஷ்டிரா மாநிலம், ஜெய்ப்பூர் ராஜஸ்தான் மாநிலம், கொச்சி கேரளா மாநிலம். இந்தியாவில் இந்த ரயில் சேவை முதன் முதலில் கொல்கத்தாவில் தொடங்கப்பட்டது. இந்தியாவில் இதன் ரயில் சேவை முதன் முதலில் கொல்கத்தாவில் தான் தொடங்கப்பட்டது. இது அதிக மக்களை விரைவாக ஏற்றிச் செல்லும் அமைப்பாக கருதப்படுகிறது. எம்ஆர்டிஎஸ் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினெட்டின் படி இந்தியாவில் ஐநூத்தி ஏழு கிலோமீட்டர் நீள மெட்ரோ இருப்பு பாதைகள் முன்னூத்தி எண்பத்தி ஒரு ரயில் நிலையங்களுடன் இயங்கி வருகிறது. ரெண்டாயிரத்தி பதிமூணு மெட்ரோ எம்ஆர்டிஎஸ் படி செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினெட்டின் படி. அடுத்து இந்தியாவின் மிக நீளமான ரயில் பயணங்கள் என்னென்ன? விவேக் எக்ஸ்பிரஸ். விவேக் எக்ஸ்பிரஸ் திப்ருகார் கன்னியாகுமரி பதினெட்டு ரயில் பெட்டிகள், ஐம்பத்தி ரெண்டு நிறுத்தங்கள், நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு கிலோமீட்டர், எண்பத்தி ரெண்டு மணி முப்பது நிமிடம். சுவாமி விவேகானந்தரின் நூத்தி ஐம்பதாவது பிறந்தநாள் நினைவாக இந்த எக்ஸ்பிரஸ் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஹிம்சாகர் எக்ஸ்பிரஸ் கன்னியாகுமரி மூவாயிரத்தி இருநூத்தி பதினைந்து கிலோமீட்டர், அறுபத்தி ஒன்பது மணி முப்பது நிமிடம். கேரளா எக்ஸ்பிரஸ் நீளமான தினசரி ரயில், டெய்லி ரயில், மூவாயிரத்தி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர், நாற்பத்தி ரெண்டு மணி இருபது நிமிடம். ஹவுரா டு அமிர்தசரஸ் எக்ஸ்பிரஸ் அதிக தடங்களில் நிற்கும் ரயில், எல்லா ஸ்டேஷன்லையும் நிற்கும், நூத்தி பதினைந்து நிறுத்தங்கள். திருவனந்தபுரம் ராஜதானி நீளமான நிற்காமல், எந்த ஸ்டாப்லையும் பாயிண்ட் பாயிண்ட் போற மாதிரி நீளமான நிற்காமல் செல்லும் ரயில் ஐயாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு கிலோமீட்டர், ஆறு மணி ஐம்பது நிமிடத்துல போகும். அடுத்து காத்திமான் எக்ஸ்பிரஸ் நூத்தி அறுபது கிலோமீட்டர் பர் மணி இந்தியாவின் மிக வேகமான ரயில் நிஜாமுத்தீன் முதல் ஆக்ரா வரை இயக்கப்படுகிறது. நூத்தி ஐம்பது கிலோ எண்பத்தி எட்டு கிலோமீட்டர் நீளத்தை ஒன்று ஒரு மணி நாற்பது நிமிடத்தில் கிடைக்கிறது. டால்கோ எக்ஸ்பிரஸ் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நீளம் மதுரா முதல் பல்வால் வரை இயக்கப்பட்டது. இது எண்பத்தி நாலு கிலோமீட்டரை முப்பத்தெட்டு நிமிடங்களில் கடக்கிறது. இப்போ ரயில்வே போக்குவரத்து போக்குவரத்துல உள்ள முக்கிய தகவல்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜூன் முப்பதில் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜூன் முப்பதில் ஜூன் முப்பதில் முதல் கடல் பாலம் பத்ரா டு வார்லி கடல் இணைப்பு வந்து முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி நினைவாக தொடங்கப்பட்டது. கிழக்கிந்திய ரயில்வே பிராந்தியமானது முதன்முறையாக ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலில் ஹவுரா முதல் ஹூகுலி வரை நீட்டிக்கப்பட்டது. யுனெஸ்கோ அமைப்பு பாரம்பரிய சின்னமாக சில ரயில்வேக்களை அங்கீகரித்துள்ளது. அவை டார்ஜிலிங் இமயமலை ரயில், சத்ரபதி சிவாஜி முனை, கல்கா, சிம்லா நீலகிரி மலை ரயில் திட்டம். சதாப்தி எக்ஸ்பிரஸ் இந்தியாவில் வேகமாக செல்லும் ரயில், மணிக்கு நூத்தி நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும். சதாப்தி எக்ஸ்பிரஸ் ஒரு முக்கியமான எக்ஸ்பிரஸ். அடுத்து டெக்கான் குயின் இந்தியாவின் முதல் மின்சார என்ஜின் ரயில் ஆகும். இந்தியாவின் முதல் ஸ்மார்ட் மற்றும் பசுமை நெடுஞ்சாலையாக நூத்தி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் நீளமான குருதி காஷியாபாத் விரைவு வழியானது விளங்குகிறது. மேலும் இது கிழக்கு புறவழி விரைவுச்சாலை எனவும் அழைக்கப்படுகிறது. உலகிலேயே உயரமான ரயில் பாதை காஷ்மீரில் உள்ள கத்ரா மற்றும் குவாசிகந்துக்கு இடையே ரெண்டாயிரத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டது. உலகிலேயே உயரமான ரயில் பாதை. இப்போ ரீசெண்டாக ஒன்று கூட தொங்கும் பாலம், அதாவது தொங்கும் பாலத்திலே ரயில் பாதை, உலகிலேயே மிக உயரமான இடத்துல தொங்கும் பாலத்தில் போகக்கூடிய ரயில்வே ட்ராக். நம்ம செனாப் ஆற்றின் இடையே சிந்துவெளி ஆற்றின் துணையாறான ஒரு ஆறு செனாப் ஆற்றின் இடையே கொண்டு வரப்பட்டது. அடுத்து போபால் போபால் எக்ஸ்பிரஸ் இந்தியாவில் ஆயிரத்தி ஐநூறு டு தொள்ளாயிரத்தி ஒன்று சான்றிதழ் பெற்ற ஒரே ரயில் ஆகும். அது ரயில்வே போக்குவரத்து. அடுத்து நம்ம குழாய் போக்குவரத்து. இந்த குழாய் போக்குவரத்து வந்து நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம பார்ப்போம். குழாய் போக்குவரத்து இப்போ வந்து த மொத்தத்தில் போக்குவரத்துல மூணு போக்குவரத்து. ஒன்று வந்து நிலவழி போக்குவரத்து, இன்னொன்று நீர்வழி போக்குவரத்து, இன்னொன்று வான்வழி போக்குவரத்து. ஃபர்ஸ்ட் வந்து நிலவழியில வந்து மூன்று வழியாக இருக்குது. சாலை வழி, சாலை வழியில உள்ள தேசிய நெடுஞ்சாலை, இது மாநில நெடுஞ்சாலை.